வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் பாலா பேசுறேன் பாருங்க. இப்போ நம்ம வண்டி என்ன வண்டி பார்க்க போறோம்னா, டாடா மான்சா 2013க்கு ரெண்டு ஓனர், டாடா விஸ்டா 2013க்கு ரெண்டு ஓனர். ரெண்டுமே குவாட்ரா ஜெட் இன்ஜின் தாங்க. ரெண்டுமே டீசல் வண்டி தான். வண்டி தரமான வண்டிங்க. ரெண்டு வண்டி இப்போ வந்திருக்கு அப்டேட்ல. நேற்றே வீடியோ நைட்டு தான் வந்தது. இப்போ வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். 2013க்கு ரெண்டு ஓனர் டீசல், 2013க்கு ரெண்டு ஓனர். ரெண்டுமே 2013 தாங்க. ரெண்டுமே குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான், டீசல் வண்டி தான். இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னுடைய விலை ரேட் எல்லாமே சொல்லிடலாங்க. ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிடலாம். அப்புறம் வண்டி ஃபுல் டீட்டெயிலாக காமிக்கிறேன் பாருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வருங்க. குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான் டாடா மான்சா. என்னுடைய விலை பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2,30,000 ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, ரேட் ஃபிக்ஸ் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். டாடா விஸ்டா 2013க்கு ரெண்டு ஓனருங்க. வண்டி தரமான வண்டி, விஎக்ஸ் இது. கஸ்டமர் இதுவும் 2,25,000 ரூபாய் கேட்கறாரு. இதுவும் பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு வண்டி இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம். செக் எடுத்துட்டு பாருங்க. ஆயில் லெவல் எல்லாம் கரெக்டாக இருக்கு. ஆயில் லெவல் கரெக்டாக இருங்க. ரேடியல் சர்க்குலேஷனாக பார்க்கலாம். இப்போ வண்டி பாருங்க, எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. ரேடியல் சர்க்குலேஷன்லாம் பாருங்க, எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. நல்லா ரேஸ் பண்ணுப்பா பாருங்க. ரேடியல் சர்க்குலாம் ஆயில் அடிக்குதா புகை அடிக்குதான்னு செக் பண்ணலாம். இந்த பாருங்க, கிட்டே காமிக்கிறோம். ஆயில் அடிக்காது, புகை அடிக்காது, நல்லா தெளிவா இருக்குதுங்க. அந்த ஆயில் அடிக்கிற வண்டி, புகை அடிக்கிற வண்டி, பிக்கப் இல்லாத வண்டி மாதிரிலாம் எப்பவும் தர மாட்டோம். நான் உங்களுக்கு நல்லா செக் பண்ணியே காமிச்சிடறேன் பாருங்க. ஆயில் அடிக்குதா புகை அடிக்குதா, நல்லா ரேஸ் பண்ணுப்பா. இந்த பாருங்க, இந்த ஆயில் அடிக்கிறது புகை அடிக்கிறது அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காதுங்க. கிட்டே காமிவா பாருங்க. வண்டி இன்ஜின் ஆடி தாங்க இருக்கு. தெளிவான குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான், டீசல் வண்டிங்க. பேட்டரி நியூவா போட்டிருக்காங்க. 9ஆம் மாசம் தான் போட்டிருக்காங்க. வண்டி தரமா இருந்தா தாங்க கொடுப்போம். தரலைன்னா எப்பவுமே கொடுக்க மாட்டோம். ரேடியோ சர்க்கிள்ஸ் இன்ஜின்ல இருந்து எல்லாமே தரமா இருக்கு பாருங்க. இன்ஜின் ரூம் எல்லாம் பாருங்க, எவ்வளவு தெளிவா இருக்கு. இந்த ரஸ்ட் கிஸ்ட் இது மாதிரி துரு பிடிச்சது அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி நல்லா சுத்தமா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பேட்டரி கூட பாருங்க, 9ஆம் மாசம் தான் போட்டிருக்காங்க. வண்டி ரேடியேட்ல இன்ஜின்ல இருந்து எல்லாமே செக் பண்ணி காமிச்சோம். குவாட்ரா ஜெட் இன்ஜின் தாங்க வரும். ஷிஃப்ட்டுக்கு இன்ஜின் என்ன இன்ஜின் வருதோ சேம் அதே இன்ஜின் தான். அந்த பேனட் எல்லாம் கூட பாருங்க, அந்த ரஸ்ட்டு கிஸ்ட்டு துரு பிடிச்சது அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வண்டி தரமா இருக்குங்க. இப்போ இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் செக் பண்ணிடலாம். நம்பர் பிளேட் ஆர்டர் கொடுத்துருக்காருங்க. நாளைக்கு போட்டு கொடுத்துடலாம். நாளைக்கு வந்துடும், நம்பர் பிளேட் வந்துடும். பாருங்க, வண்டி 4 டயருமே ஆவரேஜாக ஒரு 60 காசு கண்டிஷன் இருக்குது. இந்த டென்ட்டு கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. வண்டி தரமான வண்டி. குவாட்ரா ஜெட் இருந்ததுன்னா நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி தரமான வண்டிங்க. நேரில் வந்து பாருங்க. இல்லை ஷீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் எத்தனை போய்ட்டு எதுவும் செலவு பண்ணுற மாதிரி கிடையாது. வண்டி தரமான வண்டி தான் கொடுத்துட்ருக்கோம். பாலாகாசை கொடுத்தா எப்போவுமே தரமாக கொடுப்போம். இன்ட்ரி எல்லாம் பாருங்க, நல்லா தரமாக இருக்குங்க. தரம் இல்லைன்னா எப்போவுமே கொடுக்க மாட்டோம். குவாலிட்டியாக தான் கொடுத்துட்ருக்கோம். வண்டி பாடி லைன் பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க.
டாட்டா மான்சாங்க. டாட்டா மான்சா இங்கே டென்ட்டோ கிராச்சஸோ இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பெஸ்ட்டாக கொடுத்துட்ருங்க, குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம். வண்டி தரமான வண்டிங்க வந்தால் தான் கொடுத்துட்ருக்கோம். தரம் இல்லைன்னா எப்போவுமே கொடுக்கறது கிடையாது. நீங்களே பாருங்கள், வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 2013க்கு 2 ஓனரு, ஏசி ஒர்க்கிங்கோட, இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. வண்டி தரமான வண்டி, எல்லாமே தெளிவாக இருக்குங்க. எதுவும் கிடையாது. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. டயர் ஆவரேஜ் 60 கண்டிஷன் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் தான் வரும். குவார்டர் ஜெட் இன்ஜின் தான். இது வந்து கஸ்டமர் 2,30,000 கேட்குறாரு. நேரில் வாங்க, ரேட் பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பேச முடியும் பேசி பண்ணி கொடுத்தலாம். நேரில் வந்து பாருங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். விஸ்டாங்க, டாடா விஸ்டா. இந்த வண்டி இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம் வாங்க. பாருங்க, இன்ஜின் ஸ்டிக் எடுத்துட்டுங்க. வண்டி பாருங்க, இன்ஜினுடைய கண்டிஷன் எல்லாம் பாருங்க, தரமாக இருக்குங்க. ரேடியோ சர்க்குலேஷன் பாருங்க, தெளிவாக இருக்கு பாருங்க. ரேடியேஷன்லாம் சர்க்குலேஷன்லாம் கரெக்டாக இருக்குங்க. ஆயில் அடிக்காது, புகை அடிக்காது. இதை பாருங்க, செக் பண்ணியே காமிச்சிடறோம் பாருங்க. அருமையான பிக்கப்புங்க. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. நம்ம சொல்கிறத விட நேரில் வந்து ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்தீங்கன்னா மட்டும் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த லைவ் வீடியோ போகிறது, லாங்கில் போய் போகிறதால நம்ம போய் பார்க்கணுங்க. நம்ம போய் பார்த்தா தான் என்னுடைய வண்டியினுடைய கண்டிஷன் என்னன்னு தெரியும். போட்டா செடி இருந்தாங்க. டீசல் வண்டி, ரெண்டு வண்டியும் தரமாக வந்திருக்கு பாருங்க. இன்ஜின் எல்லாம், இன்ஜின் ரூம் எல்லாம் பாருங்க எவ்வளோ சுத்தமாக இருக்குது. பேட்டரியும் போட்டிருக்காங்க. நேரில் வாங்க, எப்போ வந்தாலும் வண்டி இந்த வண்டி நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. நம்மக்கிட்ட எப்போ வந்தாலும் குவாலிட்டியாக வரும். வண்டி உடனுடனே போட்டோமா உடனுடனே சோல்ட் அவுட் ஆகிடும். எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. பாருங்க, ரேடி இவ்வளோ நேரம் ஆடிட்டு தான் இருக்குங்க. கிட்டத்தட்ட 10 நிமிஷம் ஆடிட்டு இருக்க வண்டி. வண்டி தரமாக இருக்கும். ரெண்டு வண்டியுமே வண்டி இன்ஜின் சுத்தமாக சாம குவாலிட்டியாக இருக்குங்க. நீங்கள் எந்த மெக்கானிக் என்ன கூட்டு கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மகிட்ட எப்பவுமே பெஸ்ட்டாக கொடுப்போம், தரமாக கொடுப்போம், பெஸ்ட் குவாலிட்டியாக கொடுப்போம். விலையிலையும் சரி எல்லாமே பக்காவாக கொடுப்போம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. பாருங்க, பாடியில எல்லாம் பாருங்க எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. நியூ ஷேப்புங்க இது. 2013 நியூ ஷேப் வண்டி இது. டயர் ஃப்ரண்ட்ல ரெண்டுமே புது நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. பேக்கில் ஒரு 60 காசு கண்டிஷன் இருக்கு. நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த வண்டி எந்த செலவு பண்ண தேவையில்லைங்க. ஆயில் சர்வீஸ் முதல் கொண்டு எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டி தரமான வண்டி, குவாலிட்டியான வண்டி கொடுத்துட்ருக்கோம் பாருங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க. கம்பெனி செட் வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. டாப்பெல்லாம் கூட பாருங்க, அந்த டென்ட்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ அது மாதிரி எதுவும் கிடையாது. நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு அப்படியே யூஸ் பண்ணலாங்க, எந்த செலவும் இல்லை வண்டியில். இந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க. ஒரிஜினாலிட்டி இருந்தால் தான் கொடுப்போம், தரம் இருந்தால் தான் கொடுப்போம். ரெண்டு வண்டியுமே தரமாக இருக்குங்க. வண்டி பாடியெல்லாம் பாருங்கள், இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் ஃபுல்லாகவே காமிச்சிடலாம். வண்டி தரமாக இருக்குது. 2013க்கு 2 ஓனர், ரெண்டு வண்டியுமே 2013க்கு 2 ஓனர் தாங்க. நேரில் வந்து பாருங்கள். பாலா கார்ஸ் இருக்கிடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. எப்போ கொடுத்தாலும் தரமாக கொடுப்போம், பெஸ்ட்டாக கொடுப்போம், பெஸ்ட்டு குவாலிட்டியாக கொடுப்போம். டாட்டா மான்சாவும் பாருங்கள், செம குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டு வண்டியுமே செம குவாலிட்டியாக இருக்குங்க. எந்த வண்டி வேணுமோ நேரில் வந்து செக் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி எடுத்துக்கோங்க.
பாருங்க, அந்த ரஸ்ட்டு கிஸ்ட்டு அது மாதிரிலாம் எதுவும் இருக்கக்கூடாதுங்க. வண்டி கொடுத்தா தரமாக கொடுத்துருவோம். வேலை இருந்தால் சார் இந்த ஒர்க் இருக்குது, இந்த வேலை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கொடுப்போம். எப்போ கொடுத்தாலும் பெஸ்ட்டாக கொடுப்போங்க. கஸ்டமர் 2,25,000 ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுப்போம், பண்ணி கொடுத்துடலாம். டாடா மான்சா 2,30,000 ரூபா கேட்குறாருங்க. ரெண்டு கஸ்டமர் 2.50 கேட்டார். சார் 2.50 பண்ணி கொடுங்கனாரு. சார் அவ்வளோ போகாது, கொஞ்சம் குறைச்சி கொடுங்க சார்னு சொல்லியிருக்கோம். 2,30,000 ரூபா ஃபைனலாக கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுக்கலாம். ரெண்டு வண்டியாக பாருங்கள், செம்ம குவாலிட்டியாக இருங்க. இது நம்பர் பிளேட்டு போட்டு கொடுத்துடலாம். வண்டி கஸ்டமர் ஆர்டர் பண்ணிட்டு இருக்காரு. வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். எல்லா வண்டியுமே தரமாக இருக்குங்க. நம்ம கொடுக்குற வண்டியெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும், தரமாக இருக்கும். ஃபுல்லாக ஒரு முறை காமிச்சிடறேன் பாருங்கள். எல்லாமே தரமாக கொண்டால் தான் வண்டி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். வீடியோ போட்டோமா ஒரு நாள் ரெண்டு நாள் சோல்ட் அவுட் ஆகிடும். நீங்களே லைவாக பாருங்கள், வண்டியினுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். டாட்டா மான்சா பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்கள். ரெண்டு வண்டியுமே ஒன்றுக்கு ஒன்று வாங்கல இல்லாமல் வண்டி செம குவாலிட்டியாக இருங்க. ரெண்டுமே கோட்ரா ஜெட் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்மகிட்ட ஹுண்டாய் சாண்ட்ரோ இருக்குங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ அவைலபிள் இருக்குது. 2008 ரெண்டு ஓனர் இந்த வண்டி இருக்குது. டாடா இண்டிகா 2016க்கு ரெண்டு ஓனர் இருக்குது. மாருதி ஈக்கோ ஒன்று முடிஞ்சிச்சு. 2010க்கு ரெண்டு ஓனர் இருக்குது. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். கொடுத்தா தரமாக கொடுப்பாங்க. இன்னொரு டாடா மான்சா ஆல்ரெடி வீடியோ போயிட்டு இருக்கு. 2011க்கு ரெண்டு ஓனர், கோட்டா ஜெட் இன்ஜின் தான். Same AC power steering power window full option வண்டி தான். வண்டி தரமாக இருக்குது. என்ஜாய்ங்க. செவர்லெட் என்ஜாய் 2014க்கு ரெண்டு owner, AC power steering power window central lock எல்லாமே வந்துடும். எல்லா வண்டியுமே வீடியோ போட்டுருங்க. ஹுண்டாய் i20 diesel எல்லா விதமான வண்டியும் நம்மகிட்ட அவைலபிள் தான் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ போட்டோமா ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் அதிகபட்சம் சொல்லிட்டு ரேட்டு என்னென்ன வண்டி இருக்குது எல்லா வண்டியும் வீடியோ பண்ணியிருப்போம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. தரமான வண்டிங்க மட்டும் தாங்க கொடுப்போம். தரலைன்னா எப்பவுமே கொடுக்க மாட்டோம். இப்போ நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குது எல்லா வண்டியுமே வீடியோ பண்ணியிருப்போங்க. இந்த ரெண்டு வண்டியும் டீட்டெயில் ஃபுல்லாகவே சொல்லியிருப்போம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. காட்பாடி மட்டும் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. கால் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி தரமான வண்டி தான் கொடுத்துருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல் பில்லை கிளிக் பண்ணி தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து உங்களால் நல்ல நம்ம கொடுக்குற வண்டி எல்லா வண்டியும் நீங்கள் செக் பண்ணி எந்த நேரத்தில் தேவையான வண்டி எடுத்துக்கலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ எல்லாருக்கும் நன்றி.